இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ஸ்பெஷல் ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஈஸி அண்ட் டேஸ்டியான தக்காளி சாதம் எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த தக்காளி சாதத்தை குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஒரு பருக்க கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வருவாங்க. டேஸ்ட் அந்த அளவுக்கு இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Hello friends, welcome to Suji's kitchen. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபியை பண்ணுறதுக்காக வாணலில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததும் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் 2 வரமிளகாவையும் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்ததும் ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த தக்காளி சாதத்துக்கு பெரிய வெங்காயம் தான் சேர்க்கணும்னு இல்லைங்க, சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்க்குற மாதிரி இருந்தால் ஒரு 50 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்ததும் இந்த ஸ்டேஜில் 2 பச்சை மிளகாவை இது போல் கிள்ளி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாவை சேர்த்ததும் வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கி கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் இந்த ஸ்டேஜில் ஒரு 10 பல் பூண்டை இது போல் தட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்து பூண்டு நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் பூண்டு இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் இந்த ஸ்டேஜில் 2 மீடியம் சைஸ் தக்காளியை இது போல் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி வரதுக்காக இந்த ஸ்டேஜில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. தக்காளியை பேஸ்ட்டாக தான் அரைச்சி சேர்க்கணுன்னு இல்லைங்க, பொடி பொடியாக நறுக்கி கூட சேர்த்துக்கலாம். தக்காளியை பேஸ்ட்டாக அரைச்சி சேர்க்கும் போது தாங்க தக்காளியோட ஃப்ளேவர் சாதத்தில் நல்லா இறங்கும். அப்படியே கட் பண்ணி சேர்த்திங்கன்னா தக்காளி மட்டும் தனியாக இருக்கும், சாதம் மட்டும் தனியாக இருக்குங்க. அதனால் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதும் இந்த ஸ்டேஜில் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தக்காளி நல்லா பச்சை வாசம் போய் வதங்கி வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாங்க. தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இந்த ஸ்டேஜில் கலருக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்காக வரமிளகாவும் பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கிறதுனால நீங்கள் கலருக்காக காஷ்மீரி மிளகாய் தூள் மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதும் இந்த ஸ்டேஜில் வடித்த சாதத்தை இதில் சேர்த்துக்கலாங்க. சாதத்தை சேர்த்ததும் வதக்கி வச்சுருக்கிற மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனால் போதும். இந்த ஸ்டேஜில் டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு மசாலாவோட சாதம் மிக்ஸ் ஆனதும் இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளவுதாங்க, சுட சுட thakkali sadham ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ஸ்டைலில் தக்காளி சாதத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வருதுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.